என் அன்பு பிள்ளையே வாழ்வில் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று எதுவும் புரியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றா உன் நிலையில் நான் உன் சாகியப்பா அறிவேன் குழந்தையே எதற்குமே அஞ்சாதே துணிந்து நின் எல்லாம் சரியாகிவிடும் உன்னுடன் எப்போதும் உன் சாகியப்பா நான் இருப்பேன் எப்போதும் கூறுவேன் அல்லவா உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை உன்னை விலகிப் போகும்படி செய்வதும் இல்லை என்று எது எந்த அளவு உண்மை என்பதை நீ அறிந்து உணர்ந்திருப்பாய் உன் அம்மாவாக அப்பாவாக என்று உனக்கு துணையிருப்பேன் முடியும் என்ற அதிர்வை உன்னோடு மூச்சாக கொண்டு செல் உன்னால் எந்தவிதமான வீழ்ச்சியின் எதிர்மறையில் இருந்தும் சூறாவளியாய் மீண்டு வருவார் இது என் சத்திய வாக்கு குழந்தையே முதலில் உன் மனதை கொள் உன் மனம் தெளிவானால் உனது வாழ்க்கை தெளிவாகும் அதைவிட்டு தேவையில்லாத சிந்தனைக்கு செவி கொடுக்காதே அதை முதலில் மாற்றிக்கொள் மாற்றான் விஷயத்தில் தலையிடாதே நண்பனானாலும் உறவுகள் ஆனாலும் சரி அவரவர் விதி அவரவர் வேலைகளை பார்த்துக் கொள்வார்கள் தேவையில்லாமல் எதற்காக முன் பிறகு நீதான் வருத்தப்படுவார் போதும் பார்த்து பார்த்து நீ செய்தது உதவியது எல்லாம் போதும் தங்கமே அப்பா நீங்களா இப்படி சொல்கின்றீர்கள் என்று யோசிக்கின்றாயா உனக்கே பல கஷ்டங்கள் தீர்க்க முடியாத சுமைகள் இதற்காக தினமும் என்னை அழைத்து வினவிக் கொண்டிருக்கின்றார் எவரும் உன்னை கொண்டாடப் போவதில்லை நீ மாற்றா நலனுக்காக புதிய வழியை தேடிக்கொண்டிருக்கின்றா ஆனால் அவர்களோ உன்னை நினைப்பது கூட கிடையாது தான் என்ற அகந்தையை விடுத்து தவறான எண்ணங்கள் கோபத்தை தவிர்த்து என் நாமத்தை உச்சரி நான் சொல்வதைக் கே உன் வாழ்க்கையை சீர்படுத்தி கர்ம பலன்களை விளக்கி கடன் தொல்லை உடல் மற்றும் மனம் சம்பந்தப்பட்ட வியாதிகளை விலக்கி உன்னை பெரும் செல்வந்தனாக அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகின்றேன் அதற்கான நேரங்கள் தொலைவில் இல்லை நானிருக்கின்றேன் தங்கமே கலங்காரி உன் அப்பா என்று உனக்கு துணையிருப்பேன் நீ கைவிடப்பட்டு பாழடைந்த நிலையில் இருந்தாலும் பயப்படாதே உன்னில் தீபம் ஏற்றுவதற்காகவே இந்த சாகி உன்னிடம் வந்திருக்கின்றேன் என்பதை உறுதியாக நம்பு நீ பிரகாசம் அடைவதும் உறுதி மற்றவர்களை விட உயர்வதும் உறுதி பாழடைந்த உன்னை தூக்கி பலர் போற்றும் நிலைக்கு நிச்சயம் உயர்த்துவேன் என்னையே துணையாக கொண்டு என் மீது நம்பிக்கையாக இருப்பவர்களுக்கு நிச்சயம் நான் நியாயத்தை செய்வேன் அவர்கள் இழந்து போன அனைத்தையும் பெறுவதற்கு உறுதுணையாக இருப்பேன் நீ நினைத்ததை நடத்தி கொடுப்பேன் யாரிடமும் எதையும் அதிகம் எதிர்பார்க்காதே உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது தங்கமே உன்னை ஒரு அதிசயத்தால் ஆச்சரியப்படுத்தப் போகின்றேன் உனக்கு பெரிய ஆசிர்வாதம் கிடைத்துள்ளது எப்பொழுதெல்லாம் நம்பிக்கை இழைக்கின்றாயோ அந்த நேரங்கள் என்னை மனதார் நினைத்துக்கொள் கொள் அதி தீவிரமான நம்பிக்கை என் மேல் வை முனைப்புடன் பிரார்த்தனை செய்து வா அதற்கு மேல் ஆக வேண்டியதை நான் பார்த்துக் கொள்கின்றேன் நல்லதை நிச்சயம் நடத்தி தருவேன் கடந்த கால நினைவுகள் எதிர்கால எண்ணங்கள் பற்றி சிந்தித்துக் கொண்டிருப்பதை விட நிகழ்காலத்தில் புத்துயிர் பெற்று என்னை நினைவில் கொள் எல்லாம் சரியாகிவிடும் உனக்கு எதிராக திட்டம் தீட்டுகின்றார்கள் என்று நினைக்காதே அனைத்தையும் உடை நான் உதவியாக இருப்பேன் என் உதவி என்று உனக்கு கிடைக்கும் தங்கமே நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் என் பூஜையை செய்து கொண்டிரு அனைத்தும் உனக்கு நல்லதாய் அமையும் நீ தேடியதெல்லாம் உனக்கே திகட்டும் அளவிற்கு உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன் நிம்மதியாக இரு கடவுளின் அருள் என்பது காப்பீடு போன்றது அது உனக்கு தேவையான நேரத்தில் எந்த வரம்பும் இல்லாமல் உதவும் அடுத்த நிமிடம் கூட நமக்கு நிச்சயம் இல்லை இதில் திமிர் வெறுப்பு கோபம் ஆணவம் போன்ற அழுக்கை சுமந்து சாகாது அன்பை மட்டும் கொடு நேசிக்க செய் எவ்வளவு வேண்டுமானாலும் விட்டு கொடுத்து செய் ஆனால் அது யாருக்காக என்பதில் கவனமாக இரு நமக்கானது எதுவும் நம்மை விட்டு போகாது நம்மை விட்டு போனால் அது நமக்கானது அல்ல என்பதை புரிந்து கொள் பிடிக்காத விஷயத்தை கொள்ளாமலும் வேண்டாத விஷயங்களில் கவனம் செலுத்தாமலும் இருந்தால் தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் இருந்தால் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும் தொடக்கமும் முடிவும் உன்னிடம் இல்லை அது உன்னை படைத்தவனிடமே உள்ளது சூழ்நிலை எதுவாயினும் உன்னை நம்பி வந்தவரை ஒரு நாளும் கேமாற்றாதே பிறரால் நீ தனிமைப்படுத்தப்பட்டு விட்டாலும் உனது துணிவையும் நம்பிக்கையையும் இழந்து விடாதே நீ எழும் நேரம் அதுதான் மறந்துவிடாதே யாரையும் காயப்படுத்தாமல் யாரிடமும் காயப்படாமல் இருக்க வேண்டும் என்ற தனிமையை சிறந்தது குழந்தை பிடித்ததெல்லாம் கிடைப்பதும் இல்லை கிடைப்பதெல்லாம் நிலைப்பதும் இல்லை நிலைப்பதெல்லாம் மகிழ்ச்சியை தருவதும் இல்லை ஆனாலும் வாழ்க்கையை வாழ்ந்துதான் ஆக வேண்டும் குழந்தை நீ எப்படி வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அப்படியே வாழ் அதை விட்டுவிட்டு யாருக்காகவும் நீ இறங்கி போகாதே உன்னையும் மாற்றிக் கொள்ளாதே நிமிர்ந்து நில் தேர்வு காண முடியா பெரும் பகையின் தொடக்கம் நிதானம் தவறிய வார்த்தைகளினால் மட்டுமே ஏற்படுகின்றது எதிர்ப்பவர்களிடம் கொடுக்காமல் எதிர்பார்ப்பவர்களிடம் கொடுத்தால் உன் அன்பு அங்கு அருமருந்தாக ஏற்கப்படும் தன் சுயலாபத்திற்காக மற்றவர்களுக்கு துன்பம் விளைவிப்பவர்கள் நிச்சயம் ஒரு நாள் கொடுத்ததை விட அதிகமாகவே பெறுவார்கள் பிழைப்பை மறந்து நீ பொழுதை கழிக்காதே பிறரை எதிர்பார்க்கும் நிலை வரும் மனம் வருத்தத்தை உனக்கு அதிகமாக தரும் தேவைகள் முடிந்த பின்பு தேரே என்றாலும் தெருவில் நிற்க வேண்டும் தேவைக்கு மட்டும் பயன்படுத்தினால் அதற்கு பெயர் பாசம் அல்ல சுயநலம் பின்னாடி பேசுபவர்களுக்கு நாம் காது கொடுத்தால் நாம் வாழ்வில் நாம் முன்னால் செல்ல முடியாது குழந்தையே அடைய வேண்டிய இலக்கு அவசியம் என்றால் பாதை கடினமானது என்றாலும் பயணிக்கத்தான் வேண்டும் நிறம் மாறும் பச்சோந்திகளை விட அடிக்கடி மனம் மாறும் மனிதர்களிடம் அதிக கவனம் தேவை குழந்தையே வாழ்க்கையில் சந்தோஷம் வேண்டுமென்றா உன்னை நேசி சந்தோஷமே வாழ்க்கையாக வேண்டுமென்றா உன்னை நேசிப்பவர்களை உண்மையாக நேசி இருப்பவன் முட்டாள் என்று எண்ணிவிடாதே பேசுபவனை விட கேட்பவனே புத்திசாலி பிறரிடம் இருந்து உன்னை வெல்லும் ஆயுதம் உண்மையும் பொறுமையும் அன்பும் ஒருவகை போதைத்தான் குழந்தையே அதில் அடிமையானா ஆயுள் வரை கொள்ளும் உனக்கு எவ்வளவு வலிமை இருந்தாலும் வைராக்கியம் இருந்தால்தான் வாழ்க்கையில் எதையும் சாதிக்க முடியும் எந்த தூரத்தில் நிற்கும் போது உறவு அழகாக தெரிகிறதோ அந்த தூரத்தில் இருந்தே அந்த உறவை தொடர்வதே நலம் நான் முழுவதும் நம்பி நம்பியிருக்கின்றேன் என்று என் மீது இவ்வளவு நம்பிக்கை கொண்டிருக்கும் என் பிள்ளையை நான் எப்படி கைவிடுவேன் உன் சோதனைகள் அனைத்தும் சாதனைகளாக மாறும் காலம் வந்துவிட்டது தங்கம் உன் வேண்டுதலுக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும் கோபம் எப்பொழுதும் ஆரம்பித்து வருத்தத்தில் முடிகிறது கோபத்திற்கான மாற்று மருந்து உண்டு உன்னை அடுத்தவருடன் ஒப்பிட்டு தரம் தாழ்த்தி கொள்ளாது உனக்கென்று உள்ள திறமை மற்றவர்களுக்கு இருக்காது தங்கமை என்றும் நீ நீயாக இரு தன்னம்பிக்கையுடன் தளராமல் முன்னேறு உன் வாழ்வில் உனக்கு என்ன சோதனை தடங்கள் வந்தாலும் உனக்கான வெற்றியையும் உன் முன்னேற்றத்தையும் யாராலும் தடுக்க முடியாது நீ தொட்டது எல்லாம் பொன்னாகும் நேரம் நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறும் நேரம் எதை பற்றியும் நினைத்துக் கொண்டிருக்காதே உனது ஓங்கும் நேரம் இது நான் உனக்கு ஒரு வாக்குறுதி தருகின்றேன் உன் எதிர்காலம் நல்ல முறையில் அமைத்து தருவேன் உன்னை துரத்தி அடித்தவரும் உன்னை ஒதுக்கியவரும் காரணமில்லாமல் உன்னை காயப்படுத்தியவரும் வியக்கும் வண்ணம் நீ வாழ்க்கையில் உயரப்போகின்றார் அதை நான் நடத்தி காட்டுவேன் உன்னை விட்டு ஒருபோதும் விலக மாட்டேன் பொறுத்திருந்து இனி போவதை பார் வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகின்ற நான் நுழைவதற்கு எனக்கு எவ்வித கதவும் தேவையில்லை குழந்தையே எனக்கு எவ்வித உருவமோ நீளமோ கிடையாது எப்போதும் எங்கும் நான் வசிக்கின்றேன் என்னை நம்பி பால் நயமாகும் மனிதனின் எல்லா காரியங்களையும் பொம்மலாட்டத்தை போன்று நான் இன்று நடத்துகின்றேன் கிரகங்கள் நமக்கு எதிராக செயல்பட்டாலும் ஏன் அருளால் வெற்றி பெறலாம் ஐயங்களும் கஷ்டங்களும் உன்னை சற்று அசைத்து உன் நம்பிக்கையை உரிதப்படுத்தவே உன்னை சூழ்கின்றன என்பதை முதலில் நீ உணர வேண்டும் அந்த சோதனை காலத்தில் நீ முழு நம்பிக்கையுடன் என்னை பற்றி கொண்டு தொடர்ந்து முயற்சிகளை செய்வாயானா முடிவில் உன் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெற்று நீ வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் வாழ்வதே வீண் இனி வாழ்ந்து என்ன செய்வது போன்ற எண்ணங்கள் உனக்குள் ஏற்படும் போது அந்த நேரத்தில் இறைவன் இருக்கின்றான் என்பதை மறவாதே அதன் பிறகு உன்னை அவன் வழிநடத்தி செல்வான் மனம் வருந்தாதே எல்லாம் நன்மைக்கு கூடிய விரைவில் ஒரு நல்ல செய்தியை கேட்பான் சந்தோஷமாக இரு எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம் உன்னுடன் சாயப்பா நான் இருக்கின்றேன் ஒரு இடத்தில் நீ நிராகரிக்கப்பட்டா உண்மைத்தான் மனம் தளராதே உனக்கான வேறொரு இடம் நிச்சயமாக காத்திருக்கின்றது நம்பியிரு சிறப்பான பலனை வெகு சீக்கிரம் அடைவார் உன் வேகம்தான் உன் வேதனைக்கான முதற்காரணம் நிதானமாக யோசி நிதானத்தின் ஆழத்தில் தான் உன் தேவை மற்றும் பிரச்சினைக்கான அத்தனை விடைகளும் ஒளிந்திருக்கின்றது எந்த உறவாக இருந்தாலும் பழகுவதற்கு முன் எதிர்பார்ப்பை குறைத்துக் கொள் இதை முதலில் பழக்கப்படுத்திக் கொண்டாலே உன் வாழ்வில் தற்போது நடக்கும் பல பிரச்சனைகளையும் ஏமாற்றங்களையும் தடுத்துக் கொள்ளலாம் கருணை பணி போன்றது அது மறைக்கும் அனைத்தையும் அழகுப்படுத்துகின்றது நீ வேண்டியதை விட நான் தரவிருக்கும் வாழ்க்கை பெரியது குழந்தையில் பொறுமையோடு இரு அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன் கவலை கஷ்டம் துன்பம் குழப்பம் பகைமை பிணி வறுமை இவை அனைத்தும் இன்று முதல் உன்னைவிட்டு விலகி ஓடும் தோற்றுக்கொண்டே இருந்தாலும் கவலைப்படாதே நிச்சயம் ஒரு நாள் வெற்றி அடைந்தே தீருவா மனதில் நம்பிக்கை மட்டும் வை கனவுகள் நனவாகும் காலம் வெகு தூரம் இல்லை தங்கமே உன் வாழ்க்கையில் இதுவரை இருந்து வந்த துன்பங்கள் விலகிவிட்டது இனி நடப்பது எல்லாம் நன்மையாகவே இருக்கும் மனதை நல்ல எண்ணங்களால் உழுது கொண்டே இரு வாழ்த்துக்களை பெற்றால் பயிராய் செடிக்கும் வழிகளை பெற்றால் உரமாகி வளம் சேர்க்கும் மனம்தான் அனைத்திற்கும் காரணம் எந்த அளவு பிறவற்றின் மீது உன் விருப்பங்கள் குறைவாக இருக்கின்றதோ அதே அளவு மனதில் மனநிறைவும் அமைதியும் நிறைந்திருக்கும் கலக்கம் கொள்ளாது எவருமே இங்கு சவால்களை எதிர்கொள்ளாமல் வாழ்வில் உயர்ந்தது இல்லை உனக்கு நடக்க இருக்கும் நல்லதை தடுக்க இங்கு எவருமே இல்லை சரியான தருணம் வரை பொறுமை காத்துக்கொள் மற்றதை இந்த சாகி பார்த்துக் கொள்கின்றேன் யாரிடமும் கேட்டு கிடைக்காத பொருள் இந்த சாகியிடம் கேட்டால் நிச்சயம் கிடைக்கும் எதற்குமே கலங்காது உன் சாயப்பா உனக்காகத்தான் இருக்கின்றேன் உன்னை நிச்சயம் நான் முன்னேற வைத்து வெற்றி பெற வைப்பேன் என்னை நம்பு பொறுமையாக இரு எல்லாவற்றையும் கடக்க நான் உதவுகின்றேன் உன் மனதை மட்டும் என்னிடம் நிறுத்தி அமைதியாக இரு பிறகு நடப்பவை அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் உன் அருகில்தான் நான் இருக்கின்றேன் தங்கமை என் ஆதரவு என்று உனக்கு உண்டு எதிலும் துணிந்து இறங்கு வெற்றி உனக்கே நீ திரும்பத் திரும்ப என்னிடம் எதையும் கேட்க வேண்டாம் உன்னுடைய வேண்டுதல்கள் கேட்கப்பட்டது சரியான நேரத்தில் நான் அதை நிறைவேற்றித் தருவேன் பொறுமையாக இரு என்பமயமான மயமான வாழ்க்கை எந்த நிமிடத்திலிருந்து ஆரம்பமாகிவிட்டது உன் துன்பங்கள் முடிந்து விட்டது இனி எல்லாம் சுகமே உன் இல்லத்தில் இருள் நீங்கி வெளிச்சம் வந்துவிட்டது சந்தோஷமாக இரு இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன நான் இருக்க பயம் ஏன் கவலை கொள்ளாதே மகிழ்ச்சியோடு இரு உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகியன என்றும் துணையாக இருப்பேன் என்றென்றும் உன் நினைவில் உன் சாயப்பா